காலை விடிந்தது. மீனாவின் அம்மா அவளுக்கு முருங்கைக்கீரை குழம்பு வைத்தாள். ஆனால் மீனாவிற்கு அந்த கீரை குழம்பை சாப்பிட பிடிக்கவில்லை. அவள் அம்மாவிடம் சண்டை போட்டாள். அவள் அம்மா அவளை சிறிது நேரம் சமாதானம் செய்தாள். பிறகு மீனாவை அழைத்து மரங்களை பற்றி கதையாக கூற ஆரம்பித்தாள். பல வகையான மரங்கள் உள்ளது. அதில் பல வகை நன்மை இருக்கிறது. மரம் எத்தனை வருடங்களாக பொறுமையாக நிற்கிறது என்று தெரியாது. இருந்தும் அதனிடம் வந்து நிற்கும் அனைவருக்கும் மன நிம்மதி தருகிறது. மனிதன் அதற்கு நன்மை செய்வது இல்லை. இருந்தும் எல்லாவற்றிற்கும் பூ, காய், பழம், கீரை, மருந்து, காற்று, நிழல், மண்வளம் என அதன் நன்மைகளை சொல்ல வார்த்தையே இல்லை. இதில் காய், பழம், கீரை அதிகம் சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று மீனாவின் அம்மா சொல்லி முடித்தாள். இதை கேட்ட மீனாவிற்கு மரங்கள் மீது ஆர்வம் அதிகமாகி விட்டது. நாமும் நம் வீட்டில் மரம் வளர்க்கலாம் என கிளம்பிவிட்டனர். இதேபோல் உங்கள் வீட்டில் மரம் வளர்த்து சுற்றுச்சூழலை காப்பாற்றுங்கள்.